ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். வடகிழக்கு பருவமழை அதோட வேலையை கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த மழை தண்ணியில் இருக்கிற சத்துக்களெல்லாம் எடுத்துட்டு செடிகள் எவ்வளோ பச்சை பசேல்னு ஹாப்பியாக நின்றுக்கிட்டு இருக்கு பாருங்க. இதுவரைக்கும் நம்ம செடிகளுக்கு எவ்வளோ நல்ல ஃபெர்டிலைசர்ஸ்லாம் கொடுத்துருப்போம். அப்போ இல்லாத ஒரு வளர்ச்சி இந்த மழைக்கு இருக்கு பாருங்க. இதுதான் இயற்கையோட ஒரு சக்தி. இந்த மழை நேரத்தை நம்மளும் கரெக்டாக பயன்படுத்திக்கிடணும். செடிகளை கவாத்து பண்ணுறதுக்கும் தொட்டி மாற்றி நடுறதுக்கும் பதியம் போடுறதுக்கும் இப்போ ஒரு ஏற்ற சூழ்நிலை நிலவுது. ஏன்னா கிளைமேட் அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. நம்ம செடிகளை பிடுங்கி நடவு பண்ணால் கூட இந்த நேரத்தில் அது நல்லா துளிர்த்து வந்துடும். இந்த மழைக்காலத்தில் செடிகளுக்கு இதுவரைக்கும் இல்லாத ஒரு வேகமான வளர்ச்சி இருக்கும். வளர்ச்சி வேகமாக இருக்கிறதுனால தொட்டிகளில் இருக்கிற சத்துக்களையும் நல்லா எடுக்க ஆரம்பிக்கும். அப்படி எடுக்கிறதுனால நம்ம அடிக்கடி தொட்டி மண்ணுக்கு சத்துக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மண்ணில் இருக்கிற செடிகளை பற்றி பரவாயில்ல, அது மண்ணில் இருக்கிற சத்துக்களை இயற்கையாகவே எடுத்துக்கிடும். தொட்டியில் இருக்கிற செடிகளுக்கு நம்ம தான் பார்த்து பார்த்து சத்துக்கள் கொடுத்து ஆகணும். அப்படி கொடுக்கும்போது தான் அந்த செடிகள் அதை பயன்படுத்தி இந்த மழை நேரத்தையும் பயன்படுத்தி நல்ல ஒரு வேகமான வளர்ச்சி அடையும். மழை வந்து செடிகளுக்கு நன்மை பண்ணாலும் தொட்டியில் வளர்கிற செடிகள் மழையினால் சில பிரச்சனைகளையும் சந்திக்குது. செடி வளர்க்க தொட்டி தேர்ந்தெடுக்கும் போதே அடியில் நிறைய ஹோல்ஸ் போடணும். அப்படி போட்டால் தான் தொடர்ந்து மழை பெய்துக்கிட்டே இருந்தாலும் அந்த தண்ணி எல்லாம் ஈஸியாக வெளியேறும். மண்கலவை தயாரிக்கும் போதே பசைத்தன்மை உள்ள மண்ணை வச்சு நம்ம மண்கலவை தயாரித்தாலும் தொடர்ந்து மழை பெய்யும் போது அந்த மண்ணில் தண்ணி தேங்கி தொட்டியோட ஹோல்ஸ் அடைச்சிக்கிடும். களை செடிகளை பிடுங்காமல் தொட்டி மண்ணிலே வளர விட்டாலும் மண் டைட் ஆயிரும். காரணம் என்னென்னா களை செடிகளுக்கு கொத்தா வேர் பரவும். கொத்தா வேர் பரவுறதுனால மண் டைட்டாகி மழை பெய்கிற நேரங்களில் தண்ணி அப்படியே தொட்டியில் தேங்கிரும். களை செடிகளில் ஆரம்பத்திலே நம்ம பிடுங்கி எடுத்துடணும். சில நேரங்களில் ரொம்ப வருஷமாக ஒரே தொட்டியில் நிற்கிற செடிகளோட வேர் தொட்டி முழுசையுமே நிரப்பி தொட்டியோட ஹோல்ஸையும் அடைச்சிரும். அந்த மாதிரி தொட்டிகள்லையும் மழை தண்ணி தேங்கிரும். இதையும் கவனித்து இந்த மாதிரி செடிகளை நம்ம ரீபாட் பண்ணணும். மழை நேரங்களில் அதிகமாக காற்று வீசுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. வேகமாக காற்று வீசுகிற நேரங்களில் நம்ம செடி உடஞ்சி விழுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை எப்படி தவிர்க்கிறதுன்னு பார்த்தோன்னா செடி நடும் போதே ஒரு ஸ்ட்ராங்கான குச்சியை நடவு பண்ணிடணும். அப்படி குச்சி நடவு பண்ணி கட்டும்போது வேகமாக காற்று வீசினாலும் நம்ம செடி எந்த பாதிப்பும் இல்லாமல் நல்லாவே நிற்கும். அடுத்ததாக இந்த மழைக்காலத்தில் நம்ம செடிகளுக்கு இந்த அடியில் இருக்கிற இலைகளையும் கிளைகளையும் ரிமூவ் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், இந்த இலைகள்லாம் வந்து மண்ணை தொட்டுக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி இலைகளெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இது மண்ணில் ஊறி ஊறி ஃபங்கஸ் உருவாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த புதர் மாதிரி அடியில் நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம்னா புழுக்களும் பூச்சிகளும் தங்குற இடமா கூட பயன்படுத்திக்கிடும். நம்ம செடி வந்து நோய் தாக்குதலுக்கு ஆளாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி அடியில் உள்ள இலைகளெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம்.
அடுத்ததாக இந்த மழைக்காலத்தில் தொட்டி மண்ணுக்கு கொடுக்குற பராமரிப்பை பார்க்கலாம். தொட்டி மண்ணை நல்லா கிளறி மண்ணுக்கு தேவையான உரங்கள் கொடுக்கணும். மாதத்துக்கு ஒரு தடவை கொடுக்கலாம். மண்ணை கிளறி நல்லா உரங்கள் கொடுத்து விடும்போது மண் நல்லா லூஸாக இருக்கும். மழை பெய்தாலும் அந்த தண்ணி கீழே இறங்கி நல்லா போயிடும், ஈஸியாக போயிடும். அடுத்ததாக தொட்டியோட மேல் பரப்பில் இந்த மாதிரி காஞ்ச இலை சருகுகளை வச்சு மல்ச்சிங் பண்ணி விடணும். இப்படி மல்ச்சிங் பண்ணி விடுறதுனால தொட்டி மண் வந்து மழை தண்ணியில் பட்டு தெரித்து வெளியே வீணாகாமல் இருக்கும். மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் தரை பாதுகாப்பும் ரொம்ப முக்கியம். மழை நேரத்தில் செடியிலேருந்து அதிகமாக இலைகள் உதிர்ந்து விழும். தொட்டி மண்ணும் தெரித்து வெளியே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாம் சேர்ந்து இந்த மழை தண்ணி போகிற இடத்த அடைச்சிக்கிடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம இதெல்லாம் கவனித்து மாடியை அடிக்கடி க்ளீன் பண்ணி வைக்கணும். தரையை நல்லா காய விடணும். முக்கியமான குறிப்பு ஒன்று சொல்ல மறந்துட்டேன். கைப்பிடி சுவர்கள் மேலே வச்சு செடி வளர்க்குறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்திடணும். நம்ம செடி அழகாக பூத்து குலுங்கிறத வெளியே இருக்கிறவங்களும் பார்த்து ரசிக்கணுங்கிறதுக்காக கைப்பிடி சுவர்கள் மேலே வச்சு செடி வளர்க்குறத நான் ரொம்ப இடங்கள்ல பார்த்துருக்கேன். காற்று வேகமாக வீசுகிற நேரங்களில் அப்படியே தொட்டியை தள்ளி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்பவுமே பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறத நம்ம எல்லோருமே கவனத்தில் வச்சுருக்கணும். இந்த மழை காலத்தில் நம்ம செடிகளை எப்படி பராமரிக்கிறதுன்னு இந்த வீடியோவில் நான் சொன்ன குறிப்புகள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.